வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ராகி மாவை வச்சு ஒரு ஸ்வீட் தான். அது என்னன்னு சொன்னால் தொதல் கிண்ட போகிறேன். குரக்கன் மாவை வச்சு நான் ஒரு தொதல் கிண்ட போகிறேன். வாங்கோ, இந்த தொதல் எப்படி செய்த நான் சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்று நினைத்து கொண்டு தொடருவோம் வீடியோவை. வாங்க.
இன்றைக்கு வந்து ராகி மாவை வச்சு, குரக்கன் மாவை வச்சு நான் ஒரு தொதல் கிண்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு குரக்கன் ராகி மா எடுத்திருக்கிறேன். தேவையான ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். 2 தேங்காய் பால் டின் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு டின் வந்து 400 ml எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி தூள் சர்க்கரை வந்து எடுத்திருக்கிறேன் 400 கிராம். இவ்வளோ தான் இந்த தேவையான பொருட்கள். முதல்ல நாங்கள் இந்த குரக்கன் மாவை கரைச்சி எடுப்போம். இப்போ வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த குரக்கன் மாவை இதில் போடுறேன். இந்த ராகி மாவு ஒரு கப்பையும் இதில் போடுறேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விடுறேன். கட்டி படாமல் நல்லா கரைச்செடுப்பேன். இது வந்து கரைச்சிட்டு வடிச்செடுக்க போகிறேன். அதால் இப்போ கரைக்கிறேன். நல்லா கரைச்செடுங்க. தண்ணி வந்து இந்த மாவில் நிறைய விட வேணும். ஆக அளவுக்கு மிஞ்சியும் விடக்கூடாது. கொஞ்சம் லிக்விட்டாக இருக்கணும். அந்த தண்ணி வந்து மேலால் வர வேணும். மா கீழே அடியில் இறங்கி நிற்கும். இந்த தண்ணி மேலால் தெளிஞ்சு வரும். இப்போ நாங்கள் இதை வடிச்செடுக்க வேணும். இப்போ பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து என்ன நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இப்போ விட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே மூடி வைக்க போகிறேன். இது நல்ல ஒரு சிம்பிளான குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு தொதல். இது ஹெல்த்தியானது. இதில் நீங்கள் செய்து வடிவாக சாப்பிடலாம். தேங்காய் பால் பாவிக்கிறதால தேங்காய் பால் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு தான். தேங்காய் பால் இதில் எண்ணெய் பாவிக்கிறதில்ல தானே. தேங்காய் பால் நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். இதில் வந்து வெள்ளை சர்க்கரை நான் பாவிக்கல. வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை தான் பாவிச்சிருக்கிறேன். வெள்ளை சீனி நான் பிறகு எடுக்கிறேன். இது இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பால் ரெண்டையும் தொதல் செய்கிற சட்டியில் உடைச்சி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் எல்லாத்தையும் உடைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதில் இந்த தூள் சர்க்கரையை போடுறேன். இதில் வந்து கல் மண் இல்லாத வரைய நான் அப்படியே போடுறேன். நீங்கள் கட்டி சர்க்கரை இதை மடித்திருந்தால் கரைச்சி விடுங்க. இதில் வந்து கல் மண் இல்லாத வரைய நான் அப்படியே போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க கரையட்டுக்கு. இப்போ வந்து ராகி மாவு வந்து ரெடி ஆகிட்டு அதே இதில் நான் இப்போ வடித்து விட போகிறேன்.
பார்த்தீங்கன்னா அந்த மேலால் பாருங்க, அந்த வெள்ளை நுரையாக இருக்குது. அதை நாங்கள் இப்போ தெளிச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு வடிதட்டு எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள தான் இதை இப்படி விட்டு வடிச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு வடிச்சு விட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா இப்படி கிதண்டு கொடுங்க. அப்போ தான் இந்த மா வந்து இறங்கும் கீழே. மேலே வந்து அந்த கருப்பு தோல் மட்டும் இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன், செய்துட்டு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவ்வளோ அந்த கட்டை வந்திருக்கண்டு பாருங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்குது. இது போடக்கூடாது தொதலுக்கு, போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்காது. அதனால தான் நான் இப்படி வடிச்செடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் அடுப்பு போட்டுட்டேன். இனி கை விடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். கை ஃப்ளேமில் முதல் வையுங்க. ஒரு 10-20 நிமிஷம் கை ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டினீங்களன்னு சொன்னால் கட்டிப்படாது. லேசில் குரக்கன்மா வந்து ஆக கட்டிப்படாது. அரிசி மா அதுகெல்லாம் கட்டிப்படும் டக்குண்டு. இது வந்து நீங்கள் ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு 20 நிமிஷம் வரை நீ ஒரு கை ஃப்ளேமிலேயே வச்சு கிண்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய தொதல் வீடியோக்கள் என்னுடைய சேனலில் இருக்குது. அந்த வீடியோன்ற லிங்க் எல்லாம் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுமனாக்க செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, இப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு 20 நிமிஷத்தால் பார்ப்போம் எப்படி வந்திருக்கண்டு. இப்படியே கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. இந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட வேணும். நான் உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக்காகி வந்து இருக்கண்டு பாருங்க. இப்போ இந்த இதில் வந்து நாங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். கை ஃப்ளேமில் வச்சிருக்கக்கூடாது, சிம்மிலேயே வச்சிடணும். அதுக்கப்புறம் கை விடாமலே கிண்டி கொண்டே இருக்க வேணும். கட்டி பத்திரும் பாருங்க. இது வந்து கட்டி பத்தியில பாருங்க. அரிசி மாண்டா சில நேரம் கட்டி பத்தும். இது வந்து குரக்கன் மாண்டாடியா கட்டி பத்தா தெரியும் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இது ஒரு அரை மணத்தியெல்லாம் ஆயிட்டுது. இது வந்து இப்படித்தான் இருக்கு பாருங்க. இது குரக்கன்மா வந்து கொஞ்சம் திக்காகிறது கஷ்டமா இருக்கும். அரிசிமா டக்குன்ட்டு திக்காயிடும். குரக்கன்மா வந்து கொஞ்சம் திக்காகிறது நேரம் லேட் ஆகும். அதனால நீங்க கைவிடாம கிண்டி கொண்டு இருக்க வேணும். குரக்கன்மாவில் பால் எடுத்து செய்கிறபடியாக தான் தண்ணியும் கூடவா இருக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகும். அந்த தண்ணி எல்லாம் வத்தி இறுகி வர.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கலர் எல்லாம் நல்லா மாறிட்டு பாருங்க வருது. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் கசிகிற தன்மை வந்துட்டுது. நீங்கள் அடுப்பை வந்து இனி சிம்மிலே தான் வச்சிருக்கணும், கை ஃப்ளேமில் வச்சிருக்க கூடாது, எரிஞ்சு போடும், அடிப்பிடிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் ஒரு அரை மணத்தியாலம் ஆகும் இந்த தொதல் ரெடியாக. சூப்பராக ரெடியாகும். ஒரு இது ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான், நீங்களும் செய்து பாருங்க வீட்டில். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு சட்டி ஃபுல்லாக இருந்தது பாருங்கம்மா. இப்போ பார்த்தீங்களா டபுளாக வந்திருக்குண்டு. இது ரெண்டுமே குறையும், இது வந்து ரெண்டுமே காவாசிக்கு வர வேணும். அது வரை நாங்கள் இதை கிண்ட வேணும். இப்போ பாருங்க இவ்வளோ வந்திருக்குண்டு. இப்போ கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது பாருங்க, இந்த பருவம் வந்துட்டுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், அடிப்பிடிச்சிடும். இந்த நேரம் கை விடாமலே நீங்கள் கிண்டி கொண்டிருக்கணும், அடிப்பிடிச்சிடும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஏலக்காயை இதில் போடுவேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த ஏலக்காய் போட்டால் தான் இந்த குரக்கன் மாவின் வாசம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். ஏலக்காய் வாசம் நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இதில் வந்து நான் தேங்காய் பால் புளிஞ்சு விட்டு, தேங்காய் திருவி பால் புளிஞ்சு விட்டுருந்தா இப்போ இந்த இதுலேயே எண்ணெய் வந்திருக்கும். தேங்காய் பால் டின்னில் செய்கிறபடியாக எண்ணெய் கொஞ்சம் வேற குறைவாக இருக்கும், கம்மியாக இருக்கும். ஆனால் எண்ணெய் கசிஞ்சு தருமொழியாக எண்ணெயாக எடுக்க இயலாது நாங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த பயர் வறுத்த கோதுமிக்கிய பயறு போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா தொதல் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி இதை என்ன பண்ணால் தொதல் ரெடி ஆகிடும், ரக்க வந்துடும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இதை நாங்கள் தொடர்ந்து கைவிடாமல் கிண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தொதல் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் ஒரு ரேயில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க,
இப்போ ரேயில் ஊற்றி நான் வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் கூல் ஆகட்டுக்கும், அது வரையும் இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் வந்து கூல் ஆறிட்டுது பாருங்க. நான் இப்போ போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க இப்படி வந்திருக்கேன்னு தொதல். இது வந்து ராகிமா இல்லை குரக்கன்மான்னு சொல்லுவோம். அதில் செய்த தொதல்லாம் இது. இப்போ பீஸ் போட்டிருக்கேன் பாருங்க, சூப்பராக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு லைக் ஒன்று போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
உங்கள் நான்.